அத தேவையில்லாத கதை பேசிட்டு இருக்கிறான்.
ஐயோ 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 எம்மா, ஐயோ ஐயோ மல்லவாடி மரக்கா சுத்திய.
அவளா?
என்னடா என்ன பேச்சு அசிங்கமா?
என்ன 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 இப்ப என்ன ஒண்ணு கேள, மல்லவாடியில மரக்கா வாட்டை வச்சுங்கிறா.
மல்லவாரியா கொண்டாங்க கேட்டுமே.
ஏய், உன் பேர்ல அந்த ஊர்ல சொல்லக்கூடாது, கம்முன்னு இருக்கேன்.
மா சத்தியமா உன்னை காத்தாவே, என்னை பார்த்தாவே கவிதை புட்டுக்குது எனக்கு.
எப்படா எப்படி
அம்மா கடலுக்குதா கடலு?
கடலு?
ஆமா கடல் இருக்குதா கடலு?
கடல்
கடலுக்கு கப்பல் அழகு.
கப்பல் அழகு.
சத்தியமா சொல்றேன், கடலுக்கு கப்பல் தான் அழகு. ஆனா உனக்கு தொப்பு தான் அழகு.
ஏண்டா எப்படா பார்த்த தொப்புலாம் பாக்குற மாதிரி தானே உனக்கு?
நான் சைடு கேப்ல இப்படியோ பார்த்து நிறுத்தி கரெக்டாகிறமா நீ?
கவலா
ஏமா ஆனா எது சூப்பரா இல்லையா, ஆனா உன் பேக் சூப்பர்.
இந்த கனகாபுரி ஆண்ட வரக்கூடிய பேக்கா? ஏய்
சத்தியமா சொல்றேன், உன் பேக் பார்த்தா அசந்து போட்டேன் நானு.
அறிவு, நான் அம்மா கூப்பிட்டாங்கன்னு வேக வேகமா ஓடி ஓடி வந்துட்டேன்.
ஓ ஆ ஆ
நான் பேக் எடுத்துன்னு வந்துட்டேன், மறந்து வந்துட்டேன்டா.
சத்தியமா சொல்றேன், நீ நம்புறியா நம்பலையா, ஆனா உன் பேக் தான் சூப்பர்.
ஏய்
இத பார்த்துதான் மெய் மாட்டேன்.
நான்
அப்படியா?
ஆமா.
மருதாங்கார.
என்னடா அப்படியாட்டு ஏமா என்ன வளர்த்தலையே நான் தச்சேன்டியா?
ஏய் பேக்
பேக் எடுத்துன்னு வரேன்.
ஏய் எதுக்கு புண்ணிய நீ
எட்டலடா.
ஏன்
ரேஷன் வச்சு துண்டுற மாதிரியே இருக்காதா, பொண்ணு வச்சு துண்டுற மாதிரி இருக்கணும்.
ஏய் நீ தாண்டா எந்த கடையில அடி வாங்கன்னே தெரியல, நீ தாண்டா அப்படிங்கிற.
அந்த பேக் சொல்லல, அந்த பேக் சொல்லல,
ஆ
யாரு எந்த பேக்கு?
இந்த பேக் உனக்கு சூப்பருமா.
ஏன் பின்னால் தான் பார்ப்பேன், முன்ன பார்க்க மாட்டியா?
ஆமாம் போல இவன் எப்பயுமே பின்னால.
முன்ன அழக பார்க்காத பின்ன அழக பாரு, அப்பதான்
ஏய்
ஏய் அருண்டா
புட்டிக்கின்னு வரும்.
ஏய் ஏண்டாப்பா அவன் கூத்த பார்த்தா அப்படி வர்ணிச்சுக்கிறான்,
புரிஞ்சுன்னு கவலா, இந்த கன்னிகாபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய
அவன் கூத்த பார்த்தா அப்படி வர்ணிச்சுக்கிறான்.
நீ எனக்கு மேல வண்டி இருப்ப போல இருக்குது.
அறிவி நந்தவன சென்று மல்லிகை முல்லை கோங்கு மந்தாரம் இருபத்தி சொல்லக்கூடிய மரங்கள்லாம் பெற்று வந்து கூந்தல சீவி சிக்கட்டு கூந்தல சூடு வந்திருக்கு.
ஏமா ஆமா ஆ
எப்படி இருக்கு பாரா.
எந்த கூந்தல்ல ராவணா சூத்தா மட்டில் அடிக்குது, பொய்து வெந்தா வந்து டால் அடிக்குதுங்க.
ஏய் பொழுது
உங்களுக்கு அந்த சூப்பரா இருக்குது.
ஆ
வெடிந்தாலும் நம்ம முக்கூந்தல் இப்படித்தானே இருக்கும்.
அப்படியா?
ஆமா,
சரிம்மா, உன்னை ஒரு கொஸ்டின் கேட்கணும்.
என்ன கேக்குறியா?
கேள்வி கேள்வி
ஆமா கேள்வி.
கேள்வியா?
ஆமா ஏம்மா, question number one.
கேள்றா. ஏய் கொஸ்டின் நம்பர் ஒன் யார் மேல கொடுக்குற
ஆ
ஏய் கொஸ்டின் நம்பர்ரா.
கொஸ்டின் நம்பர் பட்டுன்னு கேட்கறேன், சட்டுன்னு சொல்லு நீ.
பட்டுன்னு கேள்றா. டைம் ஆகுதுடா.
ஆமாம்மா. ஏம்மா ஒரு சைக்கிள்ல எத்தனை பேரை ஏத்தலாம்?
ஒரு சைக்கிள்ல
எத்தனை பேரை ஏத்தலாம்?
ஒரு சைக்கிள்ல ஒரு ஆளு வந்து என்ன
ஆ நீ ஆண்டிய பொட்டிக்கா போற, பொட்டிக்கா சைட் அடி பாரு, வாடி பிடிக்கா.
ஏண்டா விளையாட்டு இருந்தா ஒரு
சொல்லியா?
ஆ ஆ
நாலு பேர் போலாம். உன்ன மாதிரி இருந்தா ஒரு மூன்று பேர் தானே போக முடியும்.
ஆமா ஆமா. என்ன
இங்க என்ன கைக்கிறா?
கை எங்க வைக்கிற?
இதே ஆண் பேர் புச்சி புச்சி பழக்கம்.
முன்ன புற இப்படி தானே இருக்கு சைக்கிளுக்கு ஆன்
அதான் இந்த ஆண் பேர் மாதிரி இப்போதைக்கு மெரிக்கிறேன்.
இங்கயா?
ஐயா கோச்சு காட்டிங்க வாங்க.
ஏய் ஒரு சைக்கிள்ல மூணு பேர் தானே போக முடியும்.
எத்தனை பேர் ஏத்தலாம்? மாமா திரும்ப அப்படி கிடையாது, மாமா திரும்ப அப்படி கிடையாது.
எப்படி தீரமே?
ஏம்மா பதினெட்டு பேரை ஏத்துவேன்.
ஏய் உடம்புக்கு பேசுறேன்னா
என்னோட சேர்த்தா பத்தொன்பது பேரு.
என்னடா பாய் சபரிமலைக்கே ஏற்றிக்க மாட்டேங்கிறாங்களாடா?
டிராவல்ஸ்லயே ஏற்ற மாட்டாங்கடா.
நான் ஐயா ஐயோ என்ன நிறைய பேர் கேக்குறாங்க.
எங்க என்னத்துக்கா
உங்க ஏத்தி போ சைக்கிள்ல.
டூருக்கா?
ஆமா, நான் ஐயப்பன் கோயில் டூர் போறது கிடையாது.
ஆ
ஏன்டா ஐயப்பன் கோயிலுக்கு டூருக்கு போக மாட்டேன்?
நீ எங்க போவா?
அங்க பூரா ஒண்ணுத்துக்கு உதவாத மாலை போட்டுக்கின்னு வந்துருவான்.
ஆ
ஆம்பளைங்க
ஆனா ஓம் சக்தி கோயிலுக்கு டூர் ஏத்துறேன்.
ஏன் அது மட்டும் ஏன் ஏத்துற?
அங்க பூரா லேடிஸ் நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
லேடிஸ்னா உனக்கு ரொம்ப பிடிக்குது.
ஆமா ஆமா, லேடிஸ் கூட்டம்னா ஏத்தத்தான்.
ஆ
நான் மாம்புல பால் மாறாத ஏத்துறேன்.
எப்படா டேய்
சரி, எப்படி சைக்கிளில் பதினெட்டு பேர் ஏத்துற?
அது மாமா திரும்ப மாமா திரும்ப
ஆமா, திரும்ப திரும்ப உனக்கு எத்தனை உனக்கு உடி பட்ட பட்டியா சும்மா.
மாமா மாமா.
திறமை ஒரு அடி வாங்க மாட்டான் திறமை.
ஏன் அங்க போவா? அப்ப படுக்கு படுக்குன்னு என்ன நாங்க சொல்றேன்?
ஏன் ஒண்ணு வாங்க
அதான் முட்டை வச்சுக்கிறேன் அடி, பாம்பு படம் எடுக்க போகுது.
சொல்ற சொல்ற ஆ
அம்மா பயந்த எப்படி வந்து பதினெட்டு பேரை ஏத்துவாங்க சைக்கிள்னு உங்களுக்கு நினப்பு.
சொல்ற எப்படா சைக்கிள்ல பதினெட்டு பேர் ஏத்த முடியும்?
ஏம்மா, முன்னாட்டம் ஒரு ஒன்பது முன்னாடிய, முன்னாட்டம் ஒரு ஒன்பது பின்னாடிய, ஒன்பது ஒன்பது எத்தினாச்சியா?
பதினெட்டியா?
மாமாவோட சேர்த்தா
பத்தொன்பது.
பத்தொன்பதுயா?
எப்படி மாமா திறமை மாமா திறமை.
யோ உனக்கு இருக்கே பூ மூளை இருக்கு.
ஓ மூளை. ஆ ஓ
ஏன்டா என் பேரு கேட்டையா?
ஏம்மா, உன் பேரை தான் கேட்கல, என்ன உன் போரு?
என் பேர் தாயா யோ காமினி.
ஆ ஓ, எங்க அம்மா திட்டுவாங்க, எங்க அம்மா திட்டுவாங்கடியா.
யோ காமினி. யோ காமினி.
ஐயோ, யாருக்கும் காமிக்காதடா குழந்தைன்னு சொல்லி அனுப்பிச்சாங்கய்யா.
யோ காமினி.
ஐயோ ஐயோ, ரொம்ப ஆசைப்படும் போல இருக்குது. அப்படியே நான் வச்சுக்கோ, குழந்தை காமிக்க சொல்லுது.
என்னடா இது மொத்தக்கார?
என்ன என்ன காமிக்க சொல்லுது?
ஏய் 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 யாரா காக்காரங்க? அவர் பேரு காமனியாண்டா. வாடா
ஏய் என் பேர் காமணிடா.
வேற என்ன? ஏய் நீ காசை கேட்கிற உக்காரந்தா போட்டு.
பேரு காமினியா?
காமணிடா என் பேரு.
உன் போயிட்டு பூனை புடுங்க காமினி காமினி அப்படின்னு வந்தாங்க.
ஏய்
நான் என்ன சொல்லிட்டேன்?
பெயர் பெயர் காமினிடா.
பேரு காமினியா?
ஆமா, அப்படி இருந்தாலும் நாங்கள் எப்படி வரும் தெரியுமா?
ஆ ஏதோ வாங்க பார்க்கலாம். ஆமா ஆமா ஆமா.
டேய்,
இன்னும் எடப்பிறை மகா ஸ்தலத்திலே சகல செல்வங்களோடு வசித்து வரக்கூடிய இன்னும் அனைத்திந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழக ரசிகர்கள்,
ஆ ஆ
இன்னும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் அறிவுள்ள கண்ணன், இன்னும் தமிழ்நாட்டிற்கே போராடி கொண்டிருக்கும் அனைத்து ஒன்றிய அன்னை திராவிட முன்னேற்ற கழகம் போலூர் சட்டமன்ற உறுப்பினர் மக்களின் சேவகர் இன்னும் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ண கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் உண்மையான விசுவாசிகள் ஒன்று சேர்ந்து கண்ணபிரான் நாடக மன்றத்திற்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஒரு வீடியோ. ஆ ஆ ஆ சேர்ந்து
அப்படி அன்பு பெற்ற அன்பு நெஞ்சம் மக்கள் சம்பத்து, மருமக்கள் சம்பத்து, தன சம்பத்து, தானிய சம்பத்து, குபேர செல்வங்களோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல கண்ணபிரானையும் திரௌபதி அம்மனையும் பிரார்த்தனை செய்கிறோம். கிருஷ்ணா உனக்கு அர்ப்பணம்.
இன்னும் வீரம் கீர்த்தி பெருமையோடு வாழ்ந்து வரக்கூடிய எடப்பிற மகாஸ்தலத்திலே சீரம் சிறப்போடு பிறந்து சகல செல்வே யோகமிக்கே பெருவாழ் வாழ்ந்து வரக்கூடிய ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு இயல் இசை என்று சொல்லக்கூடிய இன்னும் பம்பை குழுவை சேர்ந்து இன்னும் வீரபாஞ்சாலி அம்மன் திறமையுள்ள பம்பை குழு குழுவினரில் இன்னும் பம்பை குழுவினர் சார்பாக
ஆ ஆமா, நம்ம கூட்டாளிங்க. ஆ ஆ ஆ அவங்களது வீர பாஞ்சாலி, அவங்க அண்ணன் கண்ணபிரான், ரெண்டும் ஒண்ணு தான்.
இன்னும் K Perumal, V Gnanavel, V Selvam என்று சொல்லக்கூடிய அன்பனஞ்சங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கண்ணபிரான் நாடக மன்றத்தை பாராட்டி பொற்கரங்களால் இன்னும் ஐநூத்தி ஆறு ரூபாய் சுபோதயம்.
ah ah ஆ சுபோதயம்.
அப்படி அளித்த அன்னாரும் அன்னாறு சேர்ந்தோறும் இந்நாள் போல் என்னாலும் சிலம்பு நண்பர்களாக ஒன்று சேர்ந்து வாழும் பொருட்டாக பாஞ்சாலி மன்னன் கண்ணபிரானை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
ஆ ஆ Come on, come on, come on, quick.
அறிவி, இந்த வனக்காட்சியை பார்த்தாயடா, எவ்வளவு அழகாக பூத்து குளிர்.
ஓ ஆமா, நான் கண்கொள்ளா காட்சி ஆகுதுமா.
அப்படியா?
ஆமா, முறை என்பது கிடையாது, முறையிட்டாலும்.
குறை என்பது கிடையாது. அந்த மரமல்லி கொடி முல்லை
அந்த
அந்த மரமல்லி கொடி முல்லை
காவல
ஓ மாமா, குழந்தை சிட்டுக்குருவி என்ன சொல்லு?
ஏயா அங்க பாரியா, அந்த கொடியில பாரியா,
எங்க? அடாடாடா, ஒன்னாட ஒண்ணு பின்னிங்க நிங்குது பாருமா.
பின்னிக்கிட்டு எப்படி அழகா இருக்குது பாரியா,
குறை என்பதே கிடையாது. ஏன் ஐயா? ஆ கதை ஓட்டுறோம் ஓட்டுறான். ஆ ஆ ஏம்மா, ஒன்னும் குறையில்லை, கொடி முல்ல ஒன்னோட ஒண்ணு பின்னிக்கு நிங்குது.
எம்மா அழகா இருக்கு பாத்தாயா.
ஆ ஆ ஆ
அது மட்டுமா, கரும்பாறை
அந்த கரும்பாறை அந்த கருமாலை அந்த கருமாலை அந்த கருமாலை அறிவே இங்க பார்த்தாயாடா,
ஏம்மா ஐயோ ஐயோ, அந்த கரும்பாறையில பாருமா, சலபுல்லா சலபுல்லா சலபுல்லான்னு சத்தம்.
ஜலம் எப்படி போகிறது பார்த்தா? பூரா இந்த பக்கம் இருக்குது,
அடா அடா, அப்ப மாலை கண்ணா புட்டுக்குது, இந்த பக்கம் திருப்பிட்டுக்கிறேன்.
இந்த பக்கம் போகுது.
ஆ மா கரும்பாறையில அழகா நீர் வீச்சு, குறை கிடையாது, நேரம் போவது தெரியாது.
ஏண்டா? ஆமா, ஆடி பாடி கொண்டு இருந்தாலும் மகாராஜா பார்க்கணும் அல்லவா? யார் அழைத்தது?
ஆமா, மகாராஜா வரும்படி உத்தரவுமா.
அப்படியா? வா வா போலாம், வா கண்டு கொள்ளலாம் வா.
கனகமண்ணா
ஏய்
மகா
வா கனகா.
வாடா டேய், வாடாங்க.
ஏய்
என்னடா வேலைட்ட என்ன பண்ணிக்கிற?
என்ன மகாராஜா, நம்ம பொண்டாட்டியை கூட்டு வரத்துங்காட்டியும் போதுன்னு புத்தி.
யார் போனாட்டியா?
மகாராஜா உன்னுடைய மனைவி மகாராணி அம்மாவ.
ஏய், அழைத்துட்டு வந்துட்டியா?
ஆ ஆயிட்டான்ட்ட மகாராணி அம்மா
அருவாமா அழைத்துட்டு வரோம்.
ஏண்டா
கூப்பிட்டாரு உங்க வீட்டுக்காரியா?
யாரு? அப்படியா?
மகாராஜா, பெரிய மகாராஜா.
சரி கண்டுகொள்ளுமா?
ஆ போ பாத்துறியா.
எங்க நாதா நளின மலர்
கண்ணே கனகவல்லி,
உங்கள் மனைவி தோழியோடு அநேக வணக்கம் சுவாமி.
கண்ணே எங்கள் பாதம் அதை பணிந்ததென்னால் பண்புடனே வாழ்த்து பூதாளத்தில் பூதாளத்தில் இருந்தாலும் புகழ் முதல்.
ஒன்றரைக்கா போலாம்,
கண்ணே கனகவல்லி,
இல்லப்பா
ஒரு ஒரு மணிக்கா போலாம்.
பெண்களோடு பாதாள விந்தத்தை ஆதாரமாக படைந்தபடியால் பல்லாண்டு காலங்கள் வாழ வேண்டும். எழுந்திருங்க.
என்ன மகாராஜா பொண்டாட்டியை பார்த்த உடனே உனக்கு குசு கிளம்பிச்சு வைக்குது.
குசிடா குசி.
குசி குசியா ஐயா உனக்கு குசி வந்துச்சு பொண்டாட்டி பார்த்த உடனே.
உள்ள வராதா?
இல்ல புர்ரு புர்ரு சவுண்ட் வந்துச்சு. ஐயா
ஏய்
அம்மா என் பப்புனு பையன் சூத்தாட்டம் பொழுக்குன்னு வச்சுக்கோ.
டேய் ஏனா ஒரு கண்ணாடி
குசி குசி.
டேய் ஏய் கண்ணாடி இப்படி வா.
ஓ ஏன் மகாராஜா வர வர மகாராஜா போனா.
வாடா அப்படி. டேய் கோழி பெண்களுக்கும் உனக்கும் இங்க வேலை இல்லை.
ஆ சரி, நாங்க ரூமுக்கு கிளம்புறோம்.
அரண்மனை சென்று
ஆ
அம்மா
உங்களை சமயம் வரும் நேரத்தை அழைக்கிறேன். மன்னவா மனமகிழ்ந்து போலாமாடா?
சரி வாங்க போய் வாங்க, நான் போலாமா?
மன்னா மனமகிழ்ந்து மன்னவர்க்கோ தான் அறியே தான் அறியே எந்தான அழைத்த விதம் என்னவென்று சொல்வீர் மன்னா. நாட்டிய சபை முன்பாக வாத்தமையழைத்த தேதி நாட்டிய சபை முன்பாக வாத்தமையழைத்த தேதி. அந்த தேதி சுவாமி,
கண்ணே கனகவல்லி,
அந்தபுரமாக அரண்மனையில் இருந்த என்னை காவலனை விட்டு அது விரைவாக சுவாமி
ஆமா கண்ணே கனகவல்லி,
அழைத்த காரணம் என்ன சுவாமி?
பாபாயே சொல்வேன் கேளாய், பாபாயே சொல்வேன் கேளாய், பாபாயே கண்ணே கனகவல்லி, நமக்கோ திருமணமாகி பனிரெண்டு காலங்களாகின்றது.
சுவாமி, ஆம் சுவாமி, பன்னிரண்டு வருடம் ஆகிறது.
அப்படி இருக்க நமக்கு பின்பு நமது ராஜ்யத்தை பரிபாலிக்க ஒரு மயில செல்வம் இல்லை.
செல்வமே
செல்வமே
கனகவல்லி
கண்ணே, பிள்ளை இல்லாத வீடு பேழ்வாழும் சுடுகாடு என்பார்களே பெரியோர்கள் எல்லாம். பிள்ளை இல்லாதவர்க்கு கண்ணே பின்பால் மோட்சம் இல்லை என்பார்களே கற்றறிந்த பெரியோர்கள். நம் யார்
யாரா?
கண்ணே கனகவல்லி, நம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோமோ கண்ணே?
எங்க வர நிக்காமா?
கூலி செய்தவர்க்கு கூலியில் கொலை செய்தோமா? இல்லை, நடக்கின்ற பாதையிலே முல்லை போட்டோமோ கண்ணே? அல்லது முப்பிறப்பில் செய்த பாவமோ என்னவோ தெரியவில்லையே என் அருமை கண்ணே. கண்ணே கனகவல்லி, நமது துயரானது தீர வேண்டுமானால் கண்ணே, துன்பமானது மாற வேண்டுமானால் கண்ணே
மன்னா
கருணை நோக்கத்திட காண வேண்டுமே.
சுவாமி
அருமை கண்ணே கண்மணியே கனகவல்லி,
சுவாமி, பிள்ளைகள் இருந்தாலே பின்பாலே மோட்சம் என்று தெரிவிப்பாரே சுவாமி. நம் ராஜ்யத்தாயால ஒரு பிள்ளை இல்லையே மன்னா.
அருமை கண்ணே, நமது துன்பமானது தீர வேண்டும், துயரமானது அகல வேண்டுமானால் அருமை கண்ணே, நான் இப்போதே கானகம் சென்று அந்த மும்மூர்த்தியில் முதலாக விலகக்கூடிய சிவபெருமானை கோரி கடுதவம் செய்வோம்.
சுவாமி சுவாமி, அப்படியா? ஓம் ஓம் சுவாமி.
ஒருவேளை நம் தவத்தை வெற்றி ஈசனானவர் வந்து கண்முன்னே தோன்றி நமக்கு காட்சி அளிக்காவிட்டால் கண்ணே,
சுவாமி,
அந்த காலத்திலே செத்து மடிவோம் இருவருமாக கண்ணே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
நாங்கள் தவம் செய்ய நடந்தோமே.
கண்ணே.
அண்ணலை போற்றியே அந்தனை கோரியே கனகவல்லி, இதோ இந்த கானகத்திலே இந்த இவ்விடத்தை பார்த்தாயா?
சுவாமி. ஆம் சுவாமி.
கோயில்கள் கூறுவதும் மயில்கள் ஆடுவதும் நீரோடைகள் சலசல என செல்வதும் அமைதியான சூழ்நிலையாக தோன்றுகிறது.
ஆமா. ஆம் சுவாமி. அமைதியான இடமாக இருக்கும் ஐயா
கயலைக்கு நிகரான இடம் போல தோற்றமளிக்கின்றது.
எந்த இடம்?
இந்த கானகத்திலே அமர்ந்து அந்த கர்த்தன் சிவனை கோரி கடுதவம் புரிவோம்.
ஆம் சுவாமி.
நம் தவத்தை மெச்சி இறைவனானவர் கண் கண் முன்னே காட்சி அளிக்கின்றாரா என்பதை காண்போம்.
ஆம் சுவாமி. ஏ அப்படியா? அப்படியாகட்டும் சுவாமி.
ஓம் நம சிவாய.
ஓம் ஓம் நமச்சிவாய நமகே.
ஓம்
மூலக்காடு போறல,
பூஜை புரிந்திடுவோம்.
போயிட்டு அங்க ஜெயின்ஸா இருக்கு பாரு.
பூஜை புரிந்திடுவோம்.
எங்க அண்ணன்
தேங்காய் உடைக்கிறாங்க.
பேசுறா.
இப்ப எந்த இடம்
புரியல.
உங்க வீடு யார் வீட்டுக்கு எதிர்க்கா?
சர்ச்சில் வீட்டு எதிர.
சர்ச்சில் உங்க வீடான லாஸ்ட்ல இருக்குது.
ஆஹா, எங்க வீடு லாஸ்ட்ல
தேனி ஆட்டு பக்கத்துல இருக்குதா?
ஆ.
இங்கே நான் வந்திருக்கோம். ஒரு சொந்த ஊர் என்ன ஊரு?
ஒரு டைம் போயிருக்கோம், ஊருக்கு போயிருக்கோம்.
என்ன ஊரு?
ஆரணி.
அங்க உங்க வீடுக்குதா?
ஆ, அங்க வந்து எத்தனை வரையுமே தெரியுமா? அது ஒரு சர்வீஸ் இந்த மாதிரி படிக்கட்டு இருக்கும். ஒரு வாட்டி லைட்டா.
இங்க வந்து உங்க அப்பா என்ன படிக்கிறாரு? ஸ்கூலா? எந்த ஸ்கூலா?
அங்க
குண்டை அவங்க
பேட்டியில ஏய்,
யாருக்கு?
டைம் ஆகுது.
எல்லாம் நாற்பத்தஞ்சு யார் ஸ்கூலா பேட்டில?
இங்க பேட்டையில பண்ணிடுறேன் தலைவர் பே பேட்டை தலைவர்
எந்த இடம்?
அவங்க வில்வாசம் கோயிலுக்கு போறல, வில்வாசம் கோயில்ல
எதுக்கு வேலைக்கு போவாங்க?
பனியனா.
எங்கே இடப்படல எதனா பாக்குறீங்களா?
ஆஹா, அங்க பாக்கலாம். நான் என்ன பண்ண தெரியுமா? அந்த நாடகம் முடிச்சா அப்படியே இடத்துல போயிட்டு கட்சி நானும் கௌதம் எல்லாம் அவங்க நாம போய் சாப்பிட்டு அப்படியே வந்து ஓடி அப்பெல்லாம் நான் போயிடுவோம்.
வீட்டுல சாப்பாடு இல்லை. சாப்பிட்டியா?
சாயங்காலமா போய் சாப்பிடுவோம்.
கட்சி எங்கடா ஞாபகம்
அந்த
போன வாரம்
ஆ
எங்கடா இது இதோ இந்த மாதிரி போன வாரம் அதுக்கே விட பாருங்க.
என்னடா
வேலை
அது அடிபட்டு
எப்படியா?
ஒத்தாடி போய்
எங்க
கட்டை கட்டை இருந்துச்சா? நான் அது பக்கத்துல தான் இருந்தோம். அது ஒருத்தவங்க கட்டி
தம்பிக்கிறானா?
ஆஹா, ஃப்ரெண்டு தான். அங்கதான் ஆர்மி தான் தலைவர் தான். ஆர்மி அங்கேயும்
வேலை இல்லாதனால
இங்க எங்க மாமா வீட்டுக்கு வந்தோம்.
என்ன யாரா? உங்க அம்மாவோட சொந்த ஊர் இடம்
எங்க அம்மா வீடு வந்து ஆரணி, எங்க அப்பா வந்து அத்திமுறை. இப்ப இருக்கிறது இடத்துல இருக்கிறோம்.
நீ எந்த ஸ்கூலுக்கு போறா? எட்டாவதுல படிச்சா ரெண்டாவதுல ஒன்பதாவது ரெண்டாவதுல.